திருமூலர் நம்மை போன்ற பாமர மக்கள் புண்ணியம் பெற்று நலமாக வாழ பல பதிகங்கள் பாடியுள்ளார். அதில் ஒன்றுதான் இந்த பதிகம். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர், சிவ சிவ என்றிட சிவகதிதானே. இந்த ஒரு பாடலை ஒரு முறை பாடினால் 9 முறை சிவசிவ என்று வரும். இந்த பாடலை 12 முறை பாடினால் 108 தடவை சிவ சிவ சொன்னதாக பொருள். மிக எளிமையான இந்த பாடல். இந்த சிவ சிவ சொல்வதற்கு கூட நாம் முன்பிறவியில் புண்ணியம் செய்திருந்தால்தான் இந்த பதிகத்தையே பாடி நாம் புண்ணியம் பெற முடியும் என்பது திருமூலரனுடைய வாக்கு. இந்த பதிவை கண்ட அடியார்கள் தயவு செய்து நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த பதிகத்தை பாடி சிவன் அருள் பெற்று நலமாக வாழ எல்லாம் வல்ல ஈசனை மனதார பிரார்த்தனை செய்கின்றேன். மிக்க நன்றி அடியார்களே. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.